அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், சூப்பரான ஒரு மசாலா மேக்ரோனி பண்ணிடலாம். யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ என்னோடய ஸ்டைலில் மேக்ரோனி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் உப்பும் எண்ணெயும் சேர்த்து இப்போ வந்து மேக்ரோனியை நம்ம வந்து சேர்த்துடலாம். மேக்ரோனி வந்து நான் கால் கிலோ எடுத்திருக்கேன். நான் வந்து சங்கு டைப்பில் எடுத்திருக்கேன். இதை அப்படியே அதில் சேர்த்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு வந்து ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா வடிகட்டிட்டு நல்லா சில் வாட்டரில் வாஷ் பண்ணி அதை அப்படியே வச்சுருங்க. இப்போ தாராளமாக எண்ணெய், அது கூடவே நான் பட்டரும் சேர்த்துருக்கேன். நல்லா பட்டர் வந்து நல்லா வந்து மெல்ட் ஆனதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சியும் பூண்டையும் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விட இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஒரு கப் அளவுக்கு வெங்காயம், அதுவும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து வதங்க விடுங்க. வதங்கின இன்னும் நல்லா வதங்கணுங்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து உப்பு சேர்த்துருங்க. நல்லா வந்து கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அது கூடவே வந்து கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா கறி மசாலா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நான் ஒரு கப் அளவுக்கு நான் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கெச்சப் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துட்டு நான் மூணுத்தையும் நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் மசாலா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி வர்ற ஸ்டேஜில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இந்த மாதிரி நல்லா தளவிளாண்டு கொதித்து மசாலா வாசம் நல்லா வரும்போது நம்ம வேக வச்சுருக்கிற மக்ரோனியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது மேலேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இப்படி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டுட்டு அப்படியே உடையாமல் லைட்டாக வந்து அப்படியே கலக்கி விடணும். ரொம்ப கலக்கணும்னு அவசியம் இல்லை. அதை அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தி விட்டாவே மசாலா வந்து நல்லா வந்து ஏறிடும். அடிஷ்னலாக நான் வந்து சீஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். சீஸோடு பாஸ்தா சாப்பிடும் போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இது உங்களுக்கு பிடிக்கல நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மேலே வந்து மல்லிக்கீரை இல்லைனா வந்து வெங்காயத்தாழை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் க்ரௌன் பேரடைஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.